bjp சங்கிகளுக்கெல்லாம் டவுசர் லூஸ் ஆயிட்டு இருக்கும். பதவியேற்பு விழாவிலே அவ்வளோ ஒரு புயல் மனம் போர்க்குணம் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம். இப்போ பதவியேற்பு விழாவில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் 2 கோடி தொண்டர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி, பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி. ஏனென்று கேட்டால் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இளம் தலைவராக இன்றைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழக அரசியல் மட்டுமில்லாமல் இந்திய அரசியலை வளர்ந்திருக்கிறார், வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க பதவி ஏற்றுக்கும் போது மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னா, இதுல உங்களுக்கு எங்க வலிக்குது, உங்களுக்கு எங்க நோவுது? bjp கார கேட்கறாங்க, என்ன இது சுயமரியாதை இல்லையா, தன்மானம் இல்லையா? எங்க தலைவனும் வாழ்கன்னு சொல்றாங்க எங்க எம்பிங்க, திமுக எம்பிங்க. அவங்க ஜெயிச்சதுக்கு அவருடைய பங்கு ஒரு மிகப்பெரிய பங்கு. மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நாளைய தமிழகத்தின் வெளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. 40 தொகுதி திமுக ஜெயிச்சதுக்கு. நான் பாஜக சொல்றேன், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திணிக்கப்பட்ட தலைவர். அது எப்படி தலைவர் தளபதி தொண்டர்கள் தலைவர் தளபதி தலைவனாக்கினாரோ, தொண்டர்கள் எப்படி தொண்டர்கள் தலைவர் தளபதி தலைவனாக்கிறாரோ அப்படி தொண்டர்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை தலைவனாக்கி விட்டார். மக்கள் அவரை மக்கள் தலைவனாக்கி விட்டார். நாளை இந்த நாட்டை எங்களை வழிநடத்த ஒரு தலைவனின் 50 ஆண்டு காலம் தமிழகத்தை வழிநடத்த ஒரு தலைவன் கிடைத்து விட்டார். அவர்தான் மாண்புமிகு வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் என்று மக்கள் அங்கீகாரம் தந்து விட்டார். உங்களுக்கு என்னங்க இருக்குது? நண்பர்களே வணக்கம். இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டார்கள். இன்றைக்கு அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்பு தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்களின் பேராதரவோடு நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பேராதரவோடு போட்டியிட்டு லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பொறுப்பேற்றுக் கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் தலைவர் தளபதி நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் கடைக்கோடி தொண்டனாக என்னுடைய வாழ்த்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டு அவர்கள் பதவி பிரமாணம் செய்த பிறகு வாழ்க tamilnadu, தலைவர் கலைஞரின் புகழ் ஓங்குக, வாழ்க தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின், வாழ்க எங்கள் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்று முழக்கமிட்டார்கள். வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சி, அனைவருக்கும் பாராட்டுக்கள், ரொம்ப சந்தோஷம். அந்த பதவியேற்கும் பொழுதே திமுக நாடாளுமன்ற உறுப்பினருடைய அந்த ஒரு புயல் குணத்தோடு போர் குணத்தோடு பதவியேற்றுக் கொண்டார்கள். அதை பார்க்கும் போதே bjp சங்கிகளுக்கெல்லாம் டவுசர் லூஸ் ஆயிட்டு இருக்கும். பதவியேற்பு விழாவிலே அவ்வளோ ஒரு புயல் குணம் போர்க்குணம் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம்.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பதவியேற்புவிழால எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் 2 கோடி தொண்டர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி, பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி. ஏனென்று கேட்டால் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இளம் தலைவராக இன்றைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழக அரசியல் மட்டுமில்லாமல் இந்திய அரசியலை வளர்ந்திருக்கிறார், வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முழக்கமிட்டார் என்று கேட்டால் அது அவர் தளபதியினுடைய மகன், இளைஞரணி செயலாளர் என்பதை விட சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதில் மிகப்பெரிய பங்கு மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிரச்சாரம், அவருடைய பங்கு இருக்கிறது, அவர் மக்கள் மத்தியில் பேசிய பேச்சு. அதே போல் புதுவை உட்பட 40 தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி திமுக வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை இன்றைக்கு tamilnadu தளபதி படைத்திருக்கிறார். இந்திய அளவில் இன்றைக்கு திமுக ஒரு மிகப்பெரிய பேர் இந்தியா கூட்டணி என்று கேட்டால் அதிலும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரோட பங்கு ஒரு மிகப்பெரிய பங்கு. அவர் 40 தொகுதியிலும் பண்ண பிரச்சாரம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்று சக்தியா, ஒரு மிகப்பெரிய ஆயுதமா இருந்தது அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிரச்சாரம். அதுக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க பதவி ஏற்றுக்கும் போது மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னா, இதுல உங்களுக்கு எங்க வலிக்குது, உங்களுக்கு எங்க நோவுது? bjp கேட்கறாங்க. இதுல உங்களுக்கு எங்கெங்க வலிக்குது, உங்களுக்கு எங்கெங்க நோவுது? என்ன இது சுயமரியாதை இல்லையா, ஒரு தன்மானம் இல்லையா? எங்க தலைவரும் வாழ்கன்னு சொல்றாங்க எங்க எம்பிங்க, திமுக எம்பிங்க. அவங்க ஜெயிச்சதுக்கு அவருடைய பங்கு ஒரு மிகப்பெரிய பங்கு. மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நாளைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு 40 தொகுதி திமுக ஜெயிச்சதுக்கு. எனவே மக்கள் அவரை அடுத்த தலைவனாக ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்து இந்த நாட்டை வழிநடத்துகிற இடத்திற்கான உதயநிதி ஸ்டாலின் வந்து விட்டார்கள். மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இதுல உங்களுக்கெல்லாம் எங்க வலிக்குதுன்னு தெரியல. இதுக்குன்னா நீங்க வந்து எப்படி உதயநிதி சொன்னா, எப்படி இவங்களுக்கு உதயநிதி உதயநிதி, இந்த bjp ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேருக்கும் உதயநிதி தான். பிரதமர் வந்தாலும் உதயநிதி, ஸ்டாலின் கா பேட்டா, ஸ்டாலின் கா போத்தா, அவரை தான் பேசுறது. ஸ்டாலின் கா பேட்டா, ஸ்டாலின் கா போத்தா, ஸ்டாலின் கா பேட்டா, ஸ்டாலின் கா போத்தான் தான் பேசிட்டு போனாரு. கருணாநிதி ஜி கா போத்தா, ஸ்டாலின் கா பேட்டா. யார சொல்றாரு? அண்ணன் உதயநிதி சொல்றாரு. கருணாநிதி ஜி கா போத்தான்னு சொன்னா தலைவருடைய பேரன் அண்ணன் உதயநிதி. ஸ்டாலின் ஜி கா பேட்டான்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர் பிரதமரே அவர் தான் பேசுனாரு. இந்தியா முழுக்க நீங்களே வளர்த்து விட்டீங்க இந்த சனாதன பிரச்சனையில. இன்னைக்கு கூட அவர் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தார் பெங்களூர்ல. போனோடனே அவங்க நிபந்தனை, அவங்க ஜாமீன் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. கரெக்டாக தான் பேசுனீங்க, என்ன பண்றது, கேஸ் போட்டான், போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு கோர்ட்டில் அனுப்பிச்சிட்டாங்க. எனவே அவரை மக்கள் ஏத்துக்கினாங்க. திணிக்கப்பட்ட தலைவன் கிடையாது. நான் பாஜக சொல்றேன், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திணிக்கப்பட்ட தலைவன் கிடையாது. எப்படி தலைவர் தளபதி தொண்டர்கள் தலைவர் தளபதி தலைவனாக்கினாரோ, தொண்டர்கள் எப்படி தொண்டர்கள் தலைவர் தளபதி தலைவனாக்கிறார்களோ அப்படி தொண்டர்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை தலைவனாக்கி விட்டார். மக்கள் அவரை மக்கள் தலைவனாக்கி விட்டார். நாளை இந்த நாட்டை எங்களை வழிநடத்த ஒரு தலைவனின் 50 ஆண்டு காலம் தமிழகத்தை வழிநடத்த ஒரு தலைவன் கிடைத்து விட்டார். அவர்தான் மாண்புமிகு வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் என்று மக்கள் அங்கீகாரம் தந்து விட்டார். உங்களுக்கு என்னங்க இருக்குது இதுல? அந்த அக்கா மரியாதைக்குரிய tamilisaisoundarajan, என்ன தன்மான உதயநிதி உதயநிதி உதயநிதின்னு பேசுறாங்க. அக்கா நீங்க நின்று தேர்தலில் டெபாசிட்டே வாங்கலக்கா. ஆனா நீங்க தேர்தலில் நின்னீங்க, அது வரைக்கும் என்ன சந்தோஷங்கா. நிர்மலா சீதாராமன் மரியாதைக்குரிய சகோதரி மாமி நிர்மலா சீதாராமன் தேர்தலே நிக்கல. அவங்க அந்த பிராமின் ஐயர் கோட்டால ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. ஆனா நீங்க தேர்தலில் நின்னீங்க, ஆனா டெபாசிட் வாங்கல, அதெல்லாம் வாங்க முடியாது. அவ்வளவு ஓட்டு எப்படி வாங்குனீங்கன்னு தெரியல. நீங்க போய் அண்ணன் உதயநிதி பத்தி பேசலாமாக்கா? மரியாதைக்குரிய அக்கா tamilisaisoundarajan அவர்களே, அவரு தேர்தலில் ஃபர்ஸ்ட் நிற்கிறார். தேர்தலில் எங்கேயோ ஜெயிக்கிறாரு. இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு பெஸ்ட் மினிஸ்டர், ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் இன்னைக்கு கேபினெட்ல ஒரு எஃபிஷியன்டான யங் லீடரா வந்துட்டார் இன்னைக்கு dmkல, tamilnadu பாலிடிக்ஸ்ல, tamilnadu பாலிடிக்ஸ்ல ஆல் ஓவர் இந்தியால. ஸோ 2 ஸ்டேட் கவர்னரா இருந்தா அக்கா tamilisaisoundarajan உங்களால ஜெயிக்க முடியல. நீங்க எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், எங்க தலைவனை எங்க எம்பிங்க திமுக எம்பிங்க வாழ்கன்றாங்க. அதுல உங்களுக்கு என்னங்க இருக்குது? உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்க மோடி வாழ்க மோடி வாழ்க மோடி வாழ்கன்னு சொல்ல, அந்த மாதிரி திமுக எம்பிக்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க தமிழ்நாடே சொல்லுது அவர் வாழ்கன்னு சொல்லி. உங்களுக்கு என்ன இருக்குது? அவரு அதுல நாராயணன் திருப்பதி, அவர் நான் என் கூட நிறைய டிவில எல்லாம் பேசுகிறார். அவரு அப்படியே அப்படியே கொதிச்சு எப்படி உதயநிதி வாழ்கன்னு சொல்லலாம், எப்படி உதயநிதி வாழ்கன்னு சொல்லலாம். உங்களுக்கெல்லாம் எரியணும், உங்களுக்கெல்லாம் வயிறு எரியணும். என்ன சொல்றது? சங்கிகளுக்கு சங்கு ஊதுவார்னு சொன்னோம், ஊதிட்டார் இந்த parliament எலெக்ஷன்ல. அசம்பிளி எலெக்ஷன்ல டோட்டலா முடிச்சிடுவார். எனவே ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவனாக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உயர்ந்திருக்கிறார். எனவே தான் அவரை வாழ்கன்னு சொல்றாங்க. இதுல போய் என்ன தப்பு? உடனே மாண்புமிகு முன்னாள் ஒன்றிய அரசினுடைய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர் எப்படி நீட் ஒழிக, பேன் த நீட், நீட் வேண்டாம் வேண்டாம் எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம்? ஆமா, அங்கதான் அண்ணன் தயாநிதி மாறன் நிற்கிறார். உண்மையில எனக்கு சந்தோஷம். அந்த சும்மா உதட்டோட உள்ளத்துல இருந்து வந்துச்சு பாருங்க. பெரிய வரலாறு சொந்தக்காரன் முரசொலி மாறனுடைய மகன் பதவி ஏத்துட்டு நீட் பேன் பண்ண, நீட் ஒழிக, நீட் எங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு மம்தா பானர்ஜி நாங்க திமுக வழியில வரான்ட்டாங்க நீட் எதிர்க்கிறதுல. டோட்டல் இந்தியாவே சொல்லுது நீட்டை எதிர்க்கிறதுல இன்னைக்கு திமுக வழியில, தளபதி ஸ்டாலின் வழியில, தமிழ்நாட்டின் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வழியில நாங்களும் வரான்ட்டாங்க. இன்னைக்கு நார்த் இந்தியன் லீடர்ஸ் எல்லாம் அங்க இருக்கிற cm எல்லாம் நீட்டை ஒழிக்கணும், நீட்டை பேன் பண்ணணும், dmk வழியில நாங்களும் இன்னைக்கு குரல் கொடுக்க போறோம்ட்டாங்க. அதை தான் இன்னைக்கு அண்ணன் தயாநிதி மாறன் நாங்க சொன்னார். சீனியர் லீடர் திமுக கொள்கை பொறுப்பு செயலாளர் திராவிட ஆழ்வார் மனித கடவுள் சீனியர் லீடர் அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவரே சொல்லிட்டாரு உதயா வாழ்கன்னு. அப்புறமா என்னென்ன இருக்குது? மூத்தவங்களே ஏத்துக்கிறாங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது? உதயநிதி வாழ்கன்னு எப்படி சொல்லலாம்? அதை நீங்க சொல்லக்கூடாது, உதயநிதி வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க.
காங்கிரஸ் கூட்டணி, எங்க கூட்டணிக்கு தனி மெஜாரிட்டி வந்து காங்கிரஸ் ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்தா கண்டிப்பா ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் வந்திருப்பாரு. திமுகக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுத்திருப்பாங்க. அப்ப ஒட்டுமொத்த திமுக தொண்டர்கள் 2 கோடி திமுக தொண்டர்கள் டெப்டி பிரைம் மினிஸ்டர் திமுக கொடுத்தா அண்ணன் udhayanithistalin தான் டெப்டி பிரைம் மினிஸ்டர் வரணும்னு கூட ஒரு கோரிக்கை வச்சாங்க, தெரியுமா உங்களுக்கு அதெல்லாம்? அப்புறம் உங்களுக்கு என்ன அது உதயநிதி வாழ்கன்னு சொன்னா? உதயநிதி பல்லாண்டு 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 வாழ்வார், tamilnaduக்கு முதலமைச்சரா வருவார், tamilnaduக்கு முதலமைச்சரா வருவார். இது யாரும் தவிர்க்க முடியாது, இது நடக்கதான் போகுது. எனவே bjpக்கு சொல்றேன், ஆனா நீங்க உதயநிதியை பத்தி பேசுறது எனக்கு சந்தோஷம் தான். ஆல் இண்டியா லெவலில் நீங்க பெரிய லீடர் ஆக்கிட்டீங்க இந்த சனாதன பிரச்சனையில. சனாதனத்தை பத்தி பேசி 40 தொகுதி அவர் பிரச்சாரத்துக்கு போய் 40 தொகுதி புதுவை உட்பட திமுக அவர் ஜெயிக்க வச்சாருன்னு சொன்னா அப்ப அவர் எவ்வளவு பெரிய தலைவர், அவருடைய தொண்டர்கள் நாங்கள் என்று சொல்வதிலே மிகவும் பெருமைப்படுகிறோம். எனவே பதவியேற்கும் பொழுது நாளைய தமிழகம் அண்ணன் udhayanithistalin வாழ்க என்று சொன்ன அனைத்து திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாதங்களுக்கு என் கோடிக்கணக்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு பதவியேற்றுக் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyathamkumaran.